வணக்கம் மக்களே, welcome to my channel glimpse of Raji. இன்றைக்கி நாம் அதலக்காய் பொரியல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான அதலக்காயை ஃபஸ்ட்டு கழுவி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணோம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அதலக்காய் வந்து மதுரை, ராஜபாளையம், விருதுநகர் சைடில் இருக்க மக்களுக்கு ஆல்ரெடி தெரியும். பட் அதை தவிர யாருக்கும் அவ்வளோவா வந்து அதலக்காய் பற்றி தெரியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. சுகருக்கு, டைஜஷன் வந்து நல்லா ஆக்குறதுக்கு, இதுக்கெலாம் வந்து இந்த அதலக்காயை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதை சில பேர் பாவக்கான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இது பாவக்காய் கிடையாது. ஏன்னா இதுலேயும் பாவக்காய் மாதிரி தான் இருக்கும். பாவக்காய் மாதிரி சின்ன சைஸாக தான் இருக்கும். ஆனால் இது பாவக்காய் கிடையாது. இது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே பறித்து வச்சுருந்தா அப்படியே வெடித்து வெடித்து வீணாக போயிடும். ஸோ இந்த அதலக்காவோட பொரியல் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதலக்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இதை போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பொரியல் நல்லாவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாணலில் கொஞ்சம் எண்ணெயை காய வச்சு அதில் கடுகு, உளுத்தப்பருப்பும் போட்டு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு. இப்போ கொஞ்சம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ண பின்னாடி நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி இருக்கிறதுனால பட்படன்னு வெடிக்கும். ஸோ இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின பின்னாடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அதலக்காய் எடுக்கிறீங்கன்னா அதே மடங்கு டபுள் மடங்கு வெங்காயம் எடுத்துக்கோங்க. எவ்வளோ சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் அது லைட்டாக கசப்பாகவும் இருக்கும். அந்த கசப்பை எடுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். இது கொஞ்சம் எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இதை வந்து ஸ்லோ குக் தான் பண்ணணும். நம்ம ரொம்ப வேகமாக ஹையில் வச்சுலாம் பண்ணாதீங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறின பின்னாடி, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன பின்னாடி நம்ம அதலக்காயை சேர்த்துக்கலாம். ஸோ நம்மகிட்ட ரெடியாக நல்லா கழுவி அலசி வச்சுருக்க அதலக்காயை இதில் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு ரொம்ப நிறைய தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து வேக விட்டாலே போதும். இந்த நம்ம சேர்க்குற ஆயிலே தான் இது வதங்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரம் நிறையா வேணும் அப்படின்றவங்க பச்சை மிளகா நிறைய சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணால் நீங்கள் மீடியமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாகவே குக் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் ஆகும் ஸ்லோ குக் பண்ணுறதுனால. நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த காய் நல்லா வதங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். நல்லா சுண்ட வதங்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறது ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க அப்படின்னு. இந்த அவலக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம காரக்குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்ல சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்லேயே நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்கும்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவலக்காய் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதில் இருக்க லைசின்ற ஒரு பொருள் வந்து புற்றுநோயை கூட கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லி ஆர்டிகல்ஸில் படித்தேன். ஸோ நம்ம ஊரில் கிடைக்கிற பல பொருட்களை நம்ம வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் என்னென்ன கிடைக்குதோ அந்தந்த சீசன், இதெல்லாம் வந்து ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும், எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. அந்த சீசனில் கிடைக்கிற எல்லாத்தையுமே அட்லீஸ்ட் ட்ரையாச்சும் பண்ணுங்கள். உங்களோட குழந்தைங்களுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறது உங்களோட கடமை. இப்போ இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்க்க போகிறோம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்க போகிறோம்.
கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து இப்போ நல்லா வதக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டோம்னா நம்மளோட அதலக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அதலக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்கள் வீட்டில் நீங்களும் இதையே செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you all. Will see you in the next video. Bye.